Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம மோதகம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இந்த மோதகத்துக்கு மாவு வறுக்க தேவையில்லை, அப்படியே போட்டுடலாம். அரை கிளாஸ் வெல்லம், ஒரு கிளாஸ் துருவின தேங்காய், ஒரு கப் அரிசி மாவு. நான் கடையில் வாங்கின kolkattai மாவு தான் வச்சுருக்கேன். முக்கால் கிளாஸ் பால் வச்சுருக்கேன். மீதி ஒரு கிளாஸ் பாலை கடாயில் ஊற்றிட்டேன். இது கூட நெய் ஒரு டீஸ்பூன், உப்பு மூணு சிட்டிகை. கடாயில் இருக்கிற பால் இப்போது சூடாகிக்கிட்டு இருக்குது. இது கூட நம்ம அந்த மூணு சிட்டிகை உப்பை அதில் போட்டுடலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் நெய்யையும் போட்டுடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலக்கி விடலாம். பாலில் ஒரு கொதி வந்த உடனே மாவை அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு நல்லா இது போல் கிளறிக்கிட்டே இருக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும், ஒரே அடியாக போட்டுறக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தா தான் அது புட்டு மாவு பதத்துக்கு வரும். தொடர்ந்து இதை இப்படியே கிளறிக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், இப்போது இந்த மாவெல்லாம் ஓரளவுக்கு கலந்து வந்திருக்கு. இன்னும் மிச்சம் இருக்கிற மாவையும் அதில் கொட்டி நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவை வேறு ஒரு தட்டில் நம்ம எடுத்து வச்சிடலாம். மாவு நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. அது சூடாக இருக்கும்போதே தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஊற்றி இதை நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், தேங்காய் பால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். kolkattai மாவு பதத்துக்கு வர்ற வரைக்கும் நல்லா பிசைஞ்சு விடுங்க. இப்போ இந்த மாவை நான் நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். இதே போல் நீங்களும் பிசைஞ்சு எடுத்துகிட்டு இதை மூடி வச்சிடலாம். மோதகம் செய்கிற அச்சியும் ஒரு டீஸ்பூன் நெய்யும் ரெடியாக எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம பூர்ணம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேங்காய் ஒரு கப்பும் அரை கப்பு வெல்லம், அந்த ஒரு டீஸ்பூன் நெய், இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா இது போல் கிளறி விடுங்க. இந்த வெல்லம் நல்லா இலகி தேங்காவும் வெல்லமும் நல்லா இறுகி வரும். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் உங்களுக்கு ஏலக்காய் வாசம் பிடிக்கும்னா கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் க்ரன்ச்சியாக வேணும்னா பாதாம் பருப்பு இல்லாட்டி போனால் வேர்க்கடலை தோலை உரிச்சிட்டு பொடிச்சு இது கூட போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா இறுகி வந்துடுச்சு. இப்போ இதை தனியாக இறக்கி வச்சுட்டு நம்ம மோதகம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். முதல்ல மோதகம் செய்கிற அச்சில் கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க. நல்லா நெய் தடவிட்டு அதுக்கப்புறம் மாவை உருண்டை உருண்டையாக பிடிச்சி இப்போ நான் அது போல் வச்சேனே அதே மாதிரி நீங்கள் நீங்கள் வச்சுட்டு ஒரு விரலை உள்ளே விட்டு நல்லா அந்த சைட்லலாம் அந்த மாவு ஒட்டுற மாதிரி நல்லா ஓரம்லாம் நல்லா அமுக்கி விடுங்க. அதுக்கப்புறம் தேங்காய் பூர்ணத்தை அது உள்ளார வச்சு இது போல் மூடிடுங்க. பாருங்கள், இப்போ அடியில் ஓட்டையாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக மாவு எடுத்து அதில் வச்சு இது மாதிரி ஸ்மூத் பண்ணி விட்ருங்க. பாருங்கள், இப்போது மோதகம் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் எல்லா மாவையும் இதே மாதிரி பண்ணுங்கள். மாவு உருட்டி உள்ளே வச்சு ஒரு விரலால் நல்லா சுற்றீரம் அமுக்கி விட்டிங்கன்னா உள்ளே இருக்கிற மாவு வெளியில் வரும் கொஞ்சம். அப்போ இந்த பூர்ணத்தை உருண்டை பிடிச்சி அது உள்ளார வச்சுருங்க. வச்சுட்டு இது போல் மூடி அமுக்கி விட்ருங்க. நல்லா இது போல் அமுக்கி ஸ்மூத் பண்ணி விட்ருங்க. அங்கே ஓட்டெல்லாம் எதுவும் இருக்கக்கூடாது, வெல்லம் வெளியில் வரக்கூடாது, அதை பார்த்துக்கோங்க. இது போல் மிச்சம் இருக்கிற எல்லா மாவுலேயும் கொழுக்கட்டை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சு இட்லி பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கலாம். அதை மூடி வச்சிட்டோம்னா அது பாட்டு அது கொதிச்சிக்கிட்டு இருக்கும். அதுக்குள்ளார நம்ம ஸ்டீமரை வச்சு அதில் கொஞ்சம் நெய் தடவிட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்கிற மோதகத்தெல்லாம் அதில் அடுக்கி வச்சிடலாம். இது போல் எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டு இப்போது இட்லி பாத்திரத்துக்குள்ளே வச்சிடலாம். பாத்திரத்தை மூடிட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க. இப்போது பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாத்திரத்தை ஓப்பன் பண்ணி சர்விங் பிளேட்டுக்கு மோதகத்தை எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இது போல் ஒவ்வொன்றா மெதுவாக எடுங்க, எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ மோதகம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மோதகம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கொழுக்கட்டை செய்யும்போது பூர்ணம் மீந்து போச்சுன்னா அந்த பூர்ணத்துக்கு உள்ளார ஒரு பாதாம் பருப்பை வச்சு லட்டு போல் பிடிச்சி வச்சிட்டிங்கன்னா பிள்ளைங்க ஆசையாக சாப்பிடுவாங்க. See you on my next video. Bye bye.